Hello team captain மாடு மாடு யாரும் கலந்து கொள்ளக்கூடாது. ஓகே, மாடு வேணும். தமிழ்நாடு வடமாடு சங்கத்தை விதிமுறையை பின்பற்றணும். Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மஞ்சூர் நாடு பூவந்தி மருது சார்பாக திருப்புவனம் தமிழ்நாடு காவல்துறை விக்ரம் அவர்களது மாயி காலை. அந்த காலையில் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் குருவித்துறை பேச்சியம்மன் துணையோடு மாவீரன் புரோட்டாமணி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயாதந்த வீரமா,
ஒரு காலையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வர களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து வாப்பா.
கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
சீட்டி அடியுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களை ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாட்டுக்குட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இன்றைய வீர
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு பதிப்பதற்கு ஒரு காலையா
ஒன்பது வீரர்களா
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது Jallikattu.
ஆட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்ட வெள்ளையனை முரத்தார் விரட்டிய மண்ணிற்கு இப்போ நம்பர் பத்து நம்பர் ஒன்று இங்க வாங்க. நம்பர் பத்து நம்பர் ஒன்று இங்க வாங்க.
கைதட்டுங்க, சீட்டியடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்ட மருது இங்க வாங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையையும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரம் பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு,
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு. ஆண்கள் சீட்டி அடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
ஒரு சத்தத்தை அலஜோரசிக்கிறீர்கள். கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலை வந்து விட்டதா?
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீரர்கள் சிறப்பான வீரர்களா,
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
இந்த மாநில சிறப்பு பரிசாக நிலக்கோட்டை முன்னாள் முன்னாள் எம்எல்ஏ நிலக்கோட்டை எம்ஐ செல்வம் அவர் நண்பர் கார்த்தி அன்போடு வரவேற்கப்படுகிறார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மறந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நாட்டியா
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்கள் பெருமை சேர்த்திடவா?
பெண்கள் உறவையிட்டால் காலை சதுராடு,
ஆண்கள் சீட்டி அடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியில் கலக்க போவது யாரு?
இந்த கடச்சனேந்தல் மண்ணிலே வெல்ல போவது யாரு?
இன்றைய வீரன் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா?
இன்றைய வீரன் அந்த வரலாறு பதிப்பதற்கு ஐந்தறிவு உள்ள ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு. ஆறு படைத்த ஒன்பது வீரர்களா?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
மண்ணெடுத்து கைதேர்க்கும் பதினெட்டு கைகளா?
இறுதி ஆட்டமா?
தலைவலி உருட்டலா?
விரட்டுகின்ற காளையா
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர் அதை முத்தமிட்டு அடக்க துடிக்கின்ற வீரர்களா?
காளையா சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நிலக்கோட்டை முன்னாள் எம்எல்ஏ அவர்களின் தவப்புதல்வன் செல்வம் ராசி டிராவல்ஸ் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக அன்புடன் வரவேற்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா
அதை முத்தமிட்டு அடக்க துடிக்கின்ற வீரர்களா?
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மஞ்சூர் நாடு பூவந்தி மருது சார்பாக திருப்புவனம் தமிழ்நாடு காவல்துறை விக்ரம் அவரது மாயி காலை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட
குருவித்தூர் பேச்சியம்மன் துணையோடு புரோட்டாமணி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்.
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சி விரட்டா.
அஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
கற்பு கரசி கண்ணகி வாழ மன்னாம் கடச்சனேந்தல் மண்ணிலே காலை சிரிசிரிக்கின்றது.
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாரோ,
வீரத்தை மாரட்டி செல்லும் ஆட்டா.
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
அஞ்சு விரட்டார் நெஞ்சுக்கு மனம் அணைக்கின்றது.
கடச்சந்தையின் மண்ணிலே காலையும் சிறு சிலிர்க்கின்றது.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடு.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓற்றா.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழரின் வீரத்தை மாரட்டி செல்லும் ஆட்டா.
அதுதான் வட்டா.
அஞ்சு விரட்டார் நெஞ்சுக்கு மனம் அடைக்கின்றது.
சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மண்ணிலே காலையும் சிறு சிலிர்க்கின்றது.
சிறு சிரிக்கின்ற ஒற்றை காளையா?
சிறப்பான ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியில் கலக்க போவது யாரு?
இந்த மதுரை மா மண்ணிலே வெல்ல போவது யாரு?
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இருவிழி ஆட்டமா?
பலவிழி உருட்டலா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு அறிவு மிக்க வீரர்களா?
நீ சீட்டி அடியுங்கள்,
கைதட்டுங்கள் சீட்டியடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசனை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுக்குட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட்டவா?
சீட்டி அடியுங்கள், ஓடவிட்டு ரசிப்பவர் நெஞ்சு இரட்டு,
கை தட்டுங்க. தாவ விட்டு ரசிப்பது Jallikattu.
ஆடவிட்டு ரசிப்பவர்
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் பூவந்தி மருதுவர்கள் சார்பாக திருப்புவனம் தமிழ்நாடு காவல்துறை விக்ரம் அவரது மாயி காளை. அந்த காலையிலே அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் குருவித்துறை பேச்சியம்மன் இளையோர் புரோட்டாமணி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வட்டம் போட்ட களத்தில் விட்டம் போட்டு அழகாய் ஆடும் அசுரனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய
ஒன்ற முயலவன் வீரியத்தில் வெறிய
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட்ட கயிறு உன்னை பின்தொடர
விதைத்த நடுக்கல்லுமன் ஆட்டத்தை கண்டு மிரள
மேனியை சூடேற்றி
மூளையை உருக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புலி கிளப்பி நீயோ திடீரென ஆடுகின்ற காளையா
என் திமிலுக்கு இல்லை காளையர்களாக பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துகிற உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
கை தட்டுங்க. வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசனை நாட்டிட
நாட்டிலே உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
உள்ள பாண்டிய மன்னனுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை களமமைத்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம்.
கைதட்டுங்க சீட்டியடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை மண்ணெள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா?
வீரர்களின் ஊக்கம் அருந்த இல்லை கருவத்தை கரணம் கொண்டு திமிலில் முத்தம் பதிக்க வந்த ஒன்பது வீரர்களாக பொறுத்திருந்து பார்ப்போம்.
மதத்தின் நடுவே அடிக்க படித்து பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தில் எட்டு எமை பாசக்கயிறை வெல்ல வடக்கயிறை காலையில் கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா? இல்லை வீரன் எங்கள் தாய் என்ற மனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டில் ஆடிக்கொண்டிருக்கின்ற ஒன்பது வீரர்களாக பொறுத்திருந்து பாப்பா.
சாமியே அஞ்சுமல களமே தஞ்சமல திமிரே நெஞ்சமன ஆட்டமே வஞ்சமல கலரார உடனேட்டி மலரார திமிரேட்டி கண்களை ரத்த கொடியேற்றி கைகால் நரம்பு வலுவேற்றி மண்ணெடுத்து கைதேற்க வாழெடுத்து கால் வைக்க கொம்பை தொட்டு உடல் தேய்க்க திமிலை தொட்டு முகம் தேய்க்க ஓட ஓட வேகம் குறையாத ஆட ஆட வேகம் குறையாத நெஞ்சிருக்கும் தன் கையில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்களாக நேருக்கு நேர் நிகராக நீருக்கு தீய தீயாக புகுந்த கள புகமாக்க வீராதி வீரனை வெல்ல வென்றெடுத்த வரலாற்றில் பெயர் சொல்ல ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் குருவித்துறை பேச்சியம்மன் துணையோடு புரோட்டாமணி நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்ற மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கடச்சனேந்தல் பாரதி டிரைவிங் ஸ்கூல் உரிமையாளர் பாரதி சங்கரன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, அச்சம்பட்டி தேவேந்திர வேளாண் இளைஞரணி மற்றும் நெல்லை புத்தக புரட்சியாளர் தீபக் ராஜா சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வரவேற்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், பட்டும் கரம் கொண்டு சித்தன உடனமைத்து பட்டண விழி உருட்டி களமாடும் காளைக்கு நிகர் உண்டா இம்மண்ணில்?
சிறப்பான காலையா
துள்ளல் இல்லாத ஆட்டம் உள்ள நிறையாது, வஞ்சம் கொண்ட ஆட்டம் நெஞ்சம் அமராது, கொஞ்சம் திமிர் கொண்ட ஆட்டமே நெஞ்சம் மறவாது ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
பூவந்தி மருது சார்பாக திருப்புவன தமிழ்நாடு காவல்துறை விக்ரம் அவரது மாயி காளை.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நாங்கெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் பெருமை தீராது என்பதற்கு இணங்க கடந்த வேந்தரா எங்க ஊரு
அந்த கண்ணகி ஆசியார் ஆடு மாடு திருத்தேரு
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கிற மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா
இல்லை திறங்கண்ட என்பது வீரர்களாக பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிறப்பான காலையா
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரர் காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
நாளைய வரலாறு மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
நஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் அடக்கின்றது.
இந்த கடச்சில மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
நாடு போற்று நமதாட்டம்.
நகர்த்தி செல்வம் அடுத்த கட்டம்.
மூத்தோ முன்னிற்க இளையோ கைகோக்க
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகள்
அந்த மாணவிகளை இரவு
மாடை விட்டு கட்டுங்க, மாடு மாடை விட்டு கட்டுங்க, மாடை விட்டு கட்டுங்க.
மாடு நிச்சயம்.
கை கட்டுங்க.
மாட்டை விடுங்க, மாட்டை விடுங்க, மாட்டை விடுங்க.